நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, வாழ்க்கையை வந்து எனக்கு வாழவே பிடிக்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் அப்படி சொல்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய கஷ்டங்கள் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. நிறைய நேரத்தில் ரொம்பவே சோர்ந்து போயிருக்கேன். நிறைய நேரத்தில் என்னமோ டிப்ரெஷனில் இருக்க மாதிரியே இருக்கும், ரொம்பவே டென்ஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தைங்க அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் குழந்தைங்கள பண்ணுற சேட்டை, ஸோ அவங்க பண்ணுற அட்டூழியம் எல்லாத்தையுமே கேட்டும் கேட்டும் பார்த்தும் சங்கட்டங்கள் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அப்புறம் போக போக பழகிருச்சு. ஒரு காமெடி கூட உண்டு, உங்களுடைய ஐம்பத்தெட்டாவது வயசு வரைக்கும் அவமானப்பட்டு, வெக்கப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, கஷ்டப்பட்டுன்னு ஒரு காமெடி வரும். இந்த மாதிரி எல்லா பட்டும் திருந்ததுக்கு திருந்திடுவாங்கல்ல, அதே மாதிரி எல்லா பட்டும் பழகிருச்சு. நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு வாழ்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. ஹஸ்பண்ட் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா நம்மளுடைய லைஃப் வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தன் குழந்தைங்கள வந்து ஓரளவுக்கு அம்மா வந்து நமக்கு ரொம்ப சேட்டை பண்ணி கஷ்டப்படுத்துகிறோமோ அப்படின்னா அந்த குழந்தைங்களும் சில நேரங்களில் புரிஞ்சுப்பாங்க. அப்படி புரிஞ்சுக்கிற நேரமும் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சந்தோஷமாக வாழ்கிறதுங்கிறது வந்து இந்த பாவப்பட்ட உலகத்தில் ரொம்பவே கஷ்டம்தான். அது வேணால் உண்மைதான். எப்படி சொல்கிறது, நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையே ஏற்றுக்க பழகிக்கணும் வாழ்க்கையை, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ கொஞ்சம் ஏற்றுக்க பழகிக்கோங்க. என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, அதை வந்து எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. சரி, இதே மாதிரி சொல்லாதவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவாக போடுறேன். நம்ம வாழ்க்கையே நல்லா இருக்கிற மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி ஏற்றுக்க பழகணும். வாழ்க்கை மாறாது, ஏற்றுக்கணும்.